ஒரு கதை சொல்லட்டுமா சார்? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு மனிதன் க மனிதனும் மறுபக்கம் இந்த கதையோடது. ஒரு மனிதன் அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருந்தான். போகிற வழியில் ஒரு பெரிய கிணறு. அதுக்கு செவரே இல்லை, செவரே இல்லாத கிரிப் இல்லாத கிணறு. அது பார்க்காம இவன் தொப்புன்னு விழுந்துட்டான். அதுக்குள்ளே விழுந்துட்டு ஒரு மரக்கிளையை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தான். அப்போது அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அது அதுக்கு காம்பவுண்ட் வால் இல்லாதனால தான் அவன் அதுக்குள்ளே விழுந்துட்டான். அவனுக்கு அது கிணறுன்னு அவன் விழுந்த பிறகு தான் தெரியுது, ஐயோ கிணத்துக்குள்ளே விழுந்துட்டோமே, ஐயோ காப்பாற்றுங்களேன் காப்பாற்றுங்களேன்னு கத்துறான் பயங்கரமாக. அப்போ அந்த பக்கமாக ஒரு பெரியவர் வந்துட்டு இருந்தார். அவர் வந்து என்னடா சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி கிணத்துக்குள்ளே எட்டி பார்த்தா ஒருத்தன் விழுந்து க ஒருத்தன் விழுந்து ஒரு மனிதன் விழுந்திருக்கான். காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க ஐயா என்னை காப்பாற்றுங்க, பெரியவர் என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறான். உடனே அந்த பெரியவர் சொல்கிறாரு, இதோ பாருப்பா, நான் உன்னை காப்பாற்றினாலும் வே உனக்கு பலன் கிடையாது. ஏன்னா இது உன் முன் ஜென்மத்தோட கர்மா, நீ செய்த கர்ம வினையோட செயல்பாடு தான் அது. அதனால நீ இதை அனுபவிச்சு ஆகணும்னா அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ நீ இந்த நிமிஷத்தில் இந்த இடத்துல கிணத்துக்குள்ளே விழுந்து ஆகணும்னா விழுந்து தான் ஆகணும். அதனால் நீ என்னை வந்து எடுத்து விடுங்கன்னு சொல்ல, அதை நான் எடுத்து விட்டாலும் திருப்பி நீ வே வேறு கிணத்துக்குள்ளே விடு விழுந்துருவ. அதனால் நீ இந்த கிணத்துக்குள்ளேயே இந்த பலனை அனுபவிச்சுட்ரு அப்படின்னு சொல்கிறாரு. அவன் ஐயா உபதேசம் செய்யறதுக்கு இதுவா நேரம், என்னை காப்பாற்றுங்க ஐயா காப்பாற்றுங்க ஐயான்னு கத்துறான். அப்போ அந்த பெரியவர் இல்லவே முடியவே முடியாதுப்பா, நீ இந்த இந்த நீ விதைத்த நீ விதை விதைத்தது இது இதுவாயிருக்கு, இன்பம் தும் இன்பம் துன்பம் வாழ்க்கையில் வந்துட்டே தான் இருக்கும். இப்போ நீ துன்பப்படுற நேரம், அதனால நீ துன்பத்தை கஷ்டப்பட்டுட்டு அனு அனுபவிச்சுட்டு இருக்க. ஸோ நீ என்ன திணை விதைத்தவன் திணை தான் இருப்பான். ஸோ நீ விதைத்த திணை திணை தான் இப்போ வந்து இப்படி வ வளர்ந்து கிடக்கு. ஸோ நீ இங்கே தான் வந்து இப்போ நீ வந்து கஷ்டப்படணுன் இருக்கு. நீ முன்பிறவியில் என்ன செய்தாயோ அந்த வினை தான் இந்த பிறவியில் உன்னை தொடர்ந்து வரும். அதனால நீ வந்து இங்கே இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுடு, வேற வழியே இல்லை, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இவனுக்கு ரொம்ப சங்கடமாயிடுது. இவன் திரும்பி வந்து ஐயா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு அலறான். அப்போ அந்த பக்கமாக ஒரு இளைஞன் வரான். அந்த இளைஞன் வந்து சமுதாயத்தை சீர்திருத்த வந்தவன் மாதிரி பேசுவான். அவன் வந்து என்ன சொல்கிறான், யார் அதுன்னு எட்டி பார்த்தா கிணத்துக்குள்ள ஒருத்தன் விழுந்து கிடக்கான். ஐயோ இந்த கிணத்துக்குள்ள நீ எப்படி விழுந்த, இந்த காம்பவுண்ட் சுவர் இல்லாதனால தானே விழுந்த, இந்த கிணத்துக்கு விளிம்பே இல்லாதனால தானே நீ விழுந்த, இது வந்து சமுதாய சீர்கேடு, இதை வந்து நான் சரி பண்ணியே ஆகணும், நான் மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த இந்த போராட்டத்துக்கு நான் குரல் கொடுக்க போகிறேன், இந்த மாதிரி எவ்வளோ கிணறு இருக்கோ தெரியல, இப்படி நீ ஒருத்தன் விழுந்தா எவ்வளோ பேர் விழுவாங்க, இதை ஃபஸ்ட்டு நான் வந்து செயல்படுத்தியே ஆகணும், நான் வந்து இதை ஆக்ஷன் எடுத்தே ஆவேன், இப்போவே நான் போராட்டம் போவேன், கூட்டம் கூட்டுறேன் அப்படின்லாம் சொல்கிறான். ஐயா இது கூட்டம் கூட்டுறதுக்கு நேரம் இல்லையா, என்னை காப்பாற்றுங்கய்யா அப்படின்னு நம்ம கெஞ்சுறான். இல்லைப்பா இல்லை, எனக்கு அதை விட முக்கியம் சமுதாயம் சீர்கேடு தான் எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால் நான் வந்து கண்டிப்பாக வந்து மக்களை கூட்டம் கூட்டி இதை நான் முக்கியமான தீர்வாக காண போகிறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போய்ட்றான். இவனுக்கு சரியான டென்ஷன் ஆகிடுது. அப்புறம் திருப்பியும் வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க ஐயா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு அலறான். இப்போ கொஞ்ச நாழி கழிஞ்சு அந்த பக்கமாக ஒரு இளைஞன் வரான். அவனும் ஒருத்தன் அவனும் வந்து அவன் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அவனும் அவன் நல்லவன் தான். நல்லவன் இன் the sense எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிறவன். ஸோ அதுக்காகவே ஒரு சாக்கு மூட்டையில் உதவி செய்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுருப்பான், சமூக நல்ல பேர் வழி. ஸோ அவன் என்ன பண்ணுறான், எட்டி பார்க்குறான். எட்டி பார்த்தா அவன் விழுந்திருக்கான். ஐயோ இருப்பா நான் உன்னை காப்பாற்றுறேன், இந்த சாக்கு மூட்டைக்குள்ளே அதுக்கு உண்டான பொருள் இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு கயிறு கிடைக்குது. அந்த கயிறு எடுத்து போடுறான். அவனும் ஏறி வந்துடுறான், பொழைச்சிடுறான். ஸோ இப்போ வந்து இவன் என்ன பண்ணுறான், இந்த அந்த உள் உள்ளே விழுந்த மனுஷன் இருக்கான்ல, அவன்கிட்ட ரொம்ப thanks சொல்கிறான். ரொம்ப நன்றிப்பா, உனக்கு நான் என்ன பண்ணுறது கைமாறா செய்கிறதுனே தெரியல, நீ என்ன வேணும்னாலும் கேளு நான் செய்கிறேன், நீ ரொம்ப நீ என்னை காப்பாற்றுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா அப்படின்லாம் சொல்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான், அதெல்லாம் பரவாயில்ல, நீ எனக்கு காப்பா எனக்கு நீ என்ன ஒன் ஒன்று செய்ய செய்யலாம், ஒன்று செய்ய முடியும் உன்னால், அடிக்கடி இந்த மாதிரி கிணத்துல விழு, நான் வந்து வந்து காப்பாற்றுறேன், ஏன்னா எனக்கு ச சமூக சேவை செய்கிறதுனா பிடிக்கும், இந்த மாதிரி அடிக்கடி கிணத்துல விழுந்து காப்பாற்றினா எனக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சமூக சேவை வந்து இந்த காலத்தில் வந்து அதை கேட்டோன்னே அந்த கரையேறிய மனிதன் வந்து மயங்கி விழுந்துட்டான். அட பாவி, கிணத்துல விழுந்துகிட்டே இருக்கணுன்றானே அப்படின்னு சொல்லி மயங்கி விழுறான். இன்றைய மனிதர்களுக்கு லட்சியம் வேண்டும் என்று நினைப்பதில் இருக்கிற அக்கறை லட்சியம் நிறைவேற வேண்டும் என்றது என்பதில் இருப்பதாக தெரியவில்லை தெரியல. லட்சியம் நிறைவேறிவிட்டால் அப்புறம் இந்த உலகத்தில் லட்சியவாதிகளுக்கு தேவையே இருக்காதுல்ல. அது அதுவும் அன்னதானம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒருவன் அடு அடுத்தவர்களின் பசி தொடர வேண்டும் என்று தான் நினைப்பானாமா. ஸோ எல்லாரும் இன்புற்றிருக்க வே நினைப்பது நினைப்பதையெல்லாம் வேறொன்றறியேன் பராபரமே என்பதுதான் உன்னதமான நிலை. சும்மா இந்த மாதிரி விழுந்துட்டே இருக்கட்டும் நான் சேவை பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா அதெல்லாம் வந்து போலித்தனமான ஹெல்ப்ஸ், அதெல்லாம் செட் ஆகாது. ஸோ இந்த அந்த கதையோ கதை கதையோட மனிதனுடைய மறுபக்க கதை. உங்களுக்கு இது கதை பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் முடிஞ்சால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மாட்டீங்க, அட்லீஸ்ட் சப்ஸ்கிரைபாவது பண்ணுங்கள். Okay, thank you.